ராதிகாவும் மோடியும் ஜெயிக்கணும். அங்கபிரதட்சணம் செய்த சரத்குமார். நாட்டாமைக்கே நாளைக்கு தான் தீர்ப்பு. விருதுநகர் லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிற ராதிகாவோட வெற்றிக்காகவும் பிரதமர் modi மறுபடியும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையா பிரதமர் ஆக வேண்டியும் நடிகரும் ராதிகாவோட கணவருமான சரத்குமார் கோயில்ல அங்க பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு நடத்தி இருக்காரு. லோக்சபா தேர்தலில் நட்சத்திர தொகுதிகளில் ஒன்னா விருதுநகர் இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் கட்சி சார்பா சிட்டிங் mp Manickam Tagore, AIADMK கூட்டணி சார்பா விஜய பிரபாகரன் மற்றும் பாஜக சார்பா நடிகை ராதிகா சரத்குமார் போட்டியிட்டு இருக்காங்க. லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக நடிகர் சரத்குமார் தன்னோட சமத்துவ மக்கள் கட்சியை பாஜக கூட இணைச்சுக்கிட்டாரு. இதற்கு பின்னால விருதுநகர் தொகுதியில ராதிகா சரத்குமாருக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதன் பின் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒரே கட்டமா வாக்குப்பதிவு நடைபெற்றுச்சு. இந்த நிலையில தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கு. அதுல தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணியே அதிக இடங்களை கைப்பற்றும்னு கணிக்கப்பட்டிருக்கு. விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து கணிப்புல திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூருக்கு 36% வாக்குகள் கிடைக்கும்னு, தேமுதிகவோட விஜயபிரபாகரனுக்கு 26% வாக்குகள் கிடைக்கும்னு, பாஜகவோட ராதிகா சரத்குமாருக்கு 21% வாக்குகள் கிடைக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நாளை லோக்சபா தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட இருக்கு. இந்த நிலையில மனைவி ராதிகா சரத்குமார் வெற்றி பெற வேணும்னு நடிகர் சரத்குமார் அங்க பிரதிஷ்டை செஞ்சு கோயில்ல வழிபட்டு இருக்காரு. விருதுநகர்ல உள்ள பிரபல கோயில்ல சரத்குமார் அங்க பிரதிஷ்டை செஞ்சப்ப அவரோட மனைவி ராதிகா சரத்குமாரும் உடன் இருந்தாங்க. அப்போ பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டுச்சு. அதற்கு பின்பு கோயில்ல வழிபட்டு இருவரும் புறப்பட்டாங்க. மனைவியோட தேர்தல் வெற்றிக்காக சரத்குமார் அங்க பிரதிஷ்டை செஞ்சது மக்களிடையே பேசுபொருளாகி இருக்கு. அதே போல அங்க பிரதிஷ்டை செஞ்ச வீடியோ சோசியல் மீடியாவிலும் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது.